இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் சுவாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் ஐயா ஐயனாரே வர வேண்டும். சுவாமி சன்னாசி வர வேண்டும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் சுவாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் ஐயா ஐயனாரே வர வேண்டும். சாமி சன்னாசி வர வேண்டும். சாமி சன்னாசி வர வேண்டும். சக்திக்கு அடங்காததேதும் இல்லை, பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை. சக்திக்கு அடங்காததேதும் இல்லை, பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை. எத்திக்கும் புகழில் கலக்கமில்லை, எத்திக்கும் புகழில் கலக்கமில்லை. என்றைக்கும் நீ இருக்க பயமும் இல்லை, பயமும் இல்லை. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் சுவாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் சுவாமி சன்னாசி வர வேண்டும். சுவாமி சன்னாசி வர வேண்டும். தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயப்பா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீயப்பா. தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயப்பா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீயப்பா. இடம் மாறி சென்றாலும் நீதானப்பா, இடம் மாறி சென்றாலும் நீதானப்பா. அருள் மாறி தர வேண்டும் சன்னாசியப்பா, சன்னாசியப்பா. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் ஐயா சன்னாசி வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் சாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். ஐயா ஐயனாரே வர வேண்டும், எங்கள் தண்டீஸ்வரர் வர வேண்டும், சுவாமி சன்னாசி வர வேண்டும். Hello hello. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை என்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமை வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்றும் கண் திறந்தாய். என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். பூங்கார் இசை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்த புகழ் சாற்ற வைத்து அறிவூட்டினோர் உயராற்றல் தந்தில்லை.
அறிஞன் கவிஞன் கலைஞன் இவனன அருளும் தமிழும் திகழும் கடலன கற்றவர் கொற்றவர் முற்றிலும் அறிந்தவர் நின்றந்த புகழிட நன்னருடைய தந்திடுவா உற்றார் சுற்ற உறவினர் யானை சேனை படையுடன் சேர்ந்து கட்டும் பட்டை நீக்கியவாணி பலரும் புகமிடாக்கியவாணி தாயவர் பிள்ளை என்று வாயிலாக ஊமை என்று ஆயிரங்களால் கல்வி வாய்ப்பு தந்த செல்வி அன்னை உன்னை சரணமடைந்தேன் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோ சுவாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் ஐயா ஐயனாரே வர வேண்டும். சுவாமி சன்னாசி வர வேண்டும். இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் சுவாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் ஐயா ஐயனாரே வர வேண்டும். சாமி சன்னாசி வர வேண்டும். சாமி சன்னாசி வர வேண்டும். சக்திக்கு அடங்காததேதும் இல்லை, பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை. சக்திக்கு அடங்காததேதும் இல்லை, பக்திக்கு மயங்காத மனிதரும் இல்லை. எத்திக்கும் புகழில் கலக்கமில்லை, எத்திக்கும் புகழில் கலக்கமில்லை. என்றைக்கும் நீ இருக்க பயமும் இல்லை, பயமும் இல்லை. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் சுவாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் சுவாமி சன்னாசி வர வேண்டும். சுவாமி சன்னாசி வர வேண்டும்.
தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயப்பா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீயப்பா. தடுமாறி இருப்போர்க்கு துணை நீயப்பா, தடம் மாறி போவோர்க்கு வழி நீயப்பா. இடம் மாறி சென்றாலும் நீதானப்பா, இடம் மாறி சென்றாலும் நீதானப்பா. அருள் மாறி தர வேண்டும் சன்னாசியப்பா, சன்னாசியப்பா. இதயத்தில் கோவில் கட்டி வைத்தோம் ஐயா சன்னாசி வர வேண்டும். உள்ளத்தால் பாடுகிறோம் சாமி தண்டீஸ்வரர் வர வேண்டும். ஐயா ஐயனாரே வர வேண்டும், எங்கள் தண்டீஸ்வரர் வர வேண்டும், சுவாமி சன்னாசி வர வேண்டும். கைதட்டி எல்லாருக்கும்.
அருள்மிகு தண்டீஸ்வர ஐயனாரின் அருளாசி பெற்ற ஸ்ரீ சன்னாசி சுவாமி கப்பராயம்மன் சாமி கும்பிடும் பங்காளிகளால் நடைபெற்ற பதிமூணாவது வருட வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு பங்காளிகள் சார்பாக நடைபெறக்கூடிய இளைஞர்கள் நடத்தும் இந்த நாடகத்திற்கு தலைமை பொறுப்பினை சன்னாசி சாமி கும்பிடும் பங்காளிகளும் அல்லிநகர் கிராம பொதுமக்களும் தலைமையேற்றும் இந்த நாடக விழாவிற்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்று அல்லிநகரம் அறங்காவல் அருள்மிகு தண்டீஸ்வர ஐயனார் திருக்கோவிலின் அறங்காவல் குழு தலைவரான அன்புக்குரிய சகோதரர் ஆவண்ணா மயில்வண்ணன் பி ஏ அவர்களுக்கு பங்காளிகள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நாடக விழாவிலே முன்னிலை பொறுப்பை ஏற்று நடத்தி தருவதற்கும் பாதுகாப்பு அளிப்பதற்கும் வருகை தந்துள்ள திருப்புவனம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்நாடக விழாவிற்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்நாடக விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் ஆவண்ணா மயில்வன் அவர்கள் உரையாற்றுவார்.
அருள்மிகு ஸ்ரீ தண்டீஸ்வரர் ஐயனார் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருளாசி பெற்ற ஸ்ரீ சன்னாசி சுவாமி கப்பராயம்மன் சுவாமிக்கு சாமி கோயில் வீடு பதிமூணாம் ஆண்டு வருடாபிஷேக உற்சவ விழாவை முன்னிட்டு சன்னாசி சுவாமி கப்பராயி வகை பங்காளிகள் மற்றும் இளைஞர்கள் நடத்தும் இந்நாடகத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் அல்லிநகரம் கிராம பொதுமக்கள் மற்றும் சன்னாசி சுவாமி மூலம் கப்பராய் சுவாமி மூலம் பங்காளிகள் மற்றும் இளைஞர்கள் அனைவருக்கும் மற்றும் விழாவிற்கு வருகை சிறப்பு முன்னிலை பொறுப்பு வகிக்கும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கும் இந்நாடகத்தினை கண்டுகளிக்க வருகின்ற அல்லிநகரம் ஆன வல்லக்கரை முத்துப்பட்டி காலனி கிராம பொதுமக்கள் மற்றும் ஏனைய சுற்று வட்டார கிராம நாடகக்கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் இந்நாடகத்தை சிறப்பாக நடிக்க வருகை தந்திருக்கும் நாடகக்கலா கண்மணிகள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று இந்நாடகம் மிகவும் சிறப்பாக காலையில் பதிமூணாம் ஆண்டு வருடாபிஷேக விழா நடைபெற்று ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி ஒரு சிறப்பான நாடக நிகழ்ச்சியை நடத்திய சன்னாசி சுவாமிபுரம் பங்காளிகள் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருள்மிகு ஸ்ரீ தண்டீஸ்வர ஐயனாரும் ராஜகாளி அம்மனும் அருள் பாலித்து இந்நா இம்மண்ணில் ஆன்மீகம் செழித்து வளர்ந்து வருகிறது. சில தகாத சம்பவங்கள் தெப்பக்குளத்துக்கு வடகரையிலும் புளிய மரத்திலும் தெப்பக்குளத்தை சுற்றி சுற்றியுள்ள புறத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து இளைஞர்களும் நமது உறவினர்கள் தான். தயவு செய்து தெப்பக்குளத்தை சுற்றி எந்தவித கெட்ட பழக்கமும் செய்யாமல் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தவறும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் தாண்டினால் வேறு வழி இல்லை. சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படும் என்பதை அன்பு வாயிலாக தெரிவித்து இந்நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து சன்னாசாமி பங்காளிகளுக்கும் அல்லிநகரம் வல்லக்கரை முத்துப்பட்டி காலனி கிராம பொதுமக்களும் வாய்ப்புக்கு வழங்கிய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அல்லிநகர் கிராம பொதுமக்களுக்கும் சன்னாசி சுவாமிகள் பங்காளிகள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் திருப்புவனம் காவல்துறை சார்பாகவும் மரியாதை செய்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே, கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டு, விட்டு போகும் போது சொல்வதுண்டு. நீ தேடும் போது வருவதுண்டு, விட்டு போகும் போது சொல்வதுண்டு. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையோ வாங்கிடலாம். தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையோ வாங்கிடலாம். தலையா பூவா போட்டு பார்த்து தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம். தலையா பூவா போட்டு பார்த்து தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம். கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாழ்ந்திருந்தே மொழி பேசுதடா. கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாழ்ந்திருந்தே மொழி பேசுமடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும். களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தர்மமடா. களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தர்மமடா. கூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கர்மமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கொடுத்தவன் இழிப்பான், எடுத்தவன் குடிப்பான், அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே. கொடுத்தவன் இழிப்பான், எடுத்தவன் குடிப்பான், அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே. சிரிப்பவன் அழுவதும் அழுபவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே. சிரிப்பவன் அழுவதும் அழுபவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே. கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு. கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு.
கலைகளையாட்டும் பொம்மைகள் போலே தாளங்கள் போடும் பின்னோடு காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. எல்லாருக்கும்.